ஒரு நகரத்தில் ஒருவர் இருந்தார். அவரிடம் எல்லாம் இருந்தது. பெரிய வீடு, நல்ல வேலை, கைபேசி, கணினி. ஆனால் மனதில் மட்டும் எப்போதும் ஒரு வெறுமை. காலை எழுந்ததும் முதலில் கைபேசியை பார்த்தார். அருகிலேயே மனைவி இருந்தாலும் பேச நேரமில்லை. குழந்தை அப்பா என்று அழைத்தாலும் பிறகு என்ற ஒரே வார்த்தைதான் பதில். அலுவலகத்தில் நாள் முழுவதும் ஓட்டம். பணம் வந்தது, பதவி உயர்ந்தது, ஆனால் சிரிப்பு மட்டும் தொலைந்தது. ஒரு நாள் லிஃப்டில் ஒரு வயதான காவலர் கேட்டார், இவ்வளவு ஓடுறீங்களே, கடைசியாக நீங்க எதுக்காக ஓடுறீங்கன்னு நினைவிருக்கா? அந்த கேள்வி அவரை உறைய வைத்தது. அன்று மாலை கைபேசியை ஓரமாக வைத்தார். குழந்தையுடன் பேசினார். மனைவியின் முகத்தை பார்த்து சிரித்தார். நீண்ட நாட்களுக்குப் பிறகு மனம் லேசானது. அப்போது அவர் உணர்ந்தார், இன்றைய உலகிய உண்மை என்னவென்றால், நாம் வாழ்க்கையை சம்பாதிக்க ஓடுகிறோம், ஆனால்